ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1747வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதன் 9ஆம் பத்து 4ஆம் திருமொழியினுடைய பாசுரங்களை இன்று முதல் அனுபவிக்க ஆரம்பிக்க வேண்டும். இந்த 4ஆம் திருமொழியும் கூட 3ஆம் திருமொழியைப் போலவே திருப்புல்லாணி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழியாகும். இந்த பாடலிலே, இந்த முதல் பாசுரத்திலே துன்பப்படுவதே தனக்கு இயல்பாகிவிட்ட செய்தியை தலைவி சொல்கிறாள். பிரிவாற்றாத தலைவி பறவைகளை தூதுவிட்டும் பிறை தென்றல் முதலியவற்றால் வருந்தியும் கூறப்பட்ட பாசுரம். தலைவனை பிரிந்த இடத்திலும் இருக்க முடியவில்லை, அவன் இருப்பிடத்திற்கு போவோம் என்று போகத் தொடங்கின இடத்துக்கும் போக முடியவில்லை. நம் நிலைமை இப்படி இருக்கிறதே என்கிறாள் பரகால நாயகி. அன்றில் பறவையின் குரல் என்னை மிகவும் துன்புறுத்துகிறது என்கிறாள் இந்த பாசுரத்தில். பாசுரத்தை பார்க்கலாம். கா ஆர் மடல் பெண்ணை அன்றில் அறிகுரலும், கார் மடல் பெண்ணை அன்றில் அறிகுரலும், ஏவாயினூடு இயங்கும் எஃகின் கொடிதாலோ, ஏவாயினூடு இயங்கும் எஃகின் கொடிதாலோ, பூவார் மணம் கமழும் புல்லாணி கைதொழுதேன், பூவார் மணம் கமழும் புல்லாணி கைதொழுதேன், பாவாய் இது நமக்கோர் பான்மையே ஆகாதே, பாவாய் இது நமக்கு ஓர் பான்மையே ஆகாதே. காவார் மடல் பெண்ணை, இந்த சோலையிலே, கா என்றால் சோலை என்பது பொருள், சோலையிலே பொருந்திய மடல்களை உடைய பனை மரத்தில் இருக்கும் கார் மடல் பெண்ணை அன்றில் அறிகுரலும், அன்றில் பறவைகளுடைய தழுதழுத்த ஒலியும், அன்றில் பறவை, அதை பற்றி பின்னால் பார்க்கலாம். அன்றில் அறிகுரலும் ஏவாயின் ஊடு இயங்கும் எஃகின் கொடிதாலோ, ஏவாயின் ஊடு இயங்கும், ஏ என்றால் அம்பு என்று பொருள், ஏ அம்பு, ஏவாய அம்பு குத்தி இருக்கக்கூடிய இடம், அம்பு பட்ட இடம் ஏவாய, அதன் ஊடு, அந்த அந்த அம்புபட்ட இடத்தில் அந்த அந்த இடத்திலேயே வேல், எஃகின், எஃகு என்றால் வேலை குறிக்கிறது இங்கே, வேல் அல்லது ஈட்டி, அதை செருகினால் எப்படி இருக்கும், அப்படி ஏவாயினோடு இயங்கும் எஃகின் கொடிதாலோ, மன்மதன் அம்புகள் உண்டாக்கிய புண் வாயின் நடுவிலே, மன்மதன் அம்புகளை எய்தான் அந்த அம்புகள் புண்களாக இருக்கின்றன. அந்த புண் வாயின் நடுவிலே வேலை போல கொடிதாக இது தாக்குகிறது. இது அன்றிலின் குரல். பூவார் மணங்கமழும் புல்லாணி கைதொழுதேன். பூக்கள் மணம் கமழக்கூடிய திருப்புல்லாணியை விரும்பி கைகூப்பி வணங்கினேன். பூவார் மணம் கமழும் புல்லாணி கைதொழுதேன். பாவாய், இது நமக்கோர் பான்மையே ஆகாதே. பாவாய் தோழியே, இப்படி வருந்துவது நமக்கு இயல்பாகிவிட்டதே. இதற்கு இது நமக்கு ஒரு பான்மை, இப்படி வருந்தி கொண்டிருப்பதே நமக்கு இயல்பாகிவிட்டதே என்று கூறக்கூடிய பாசுரம் இது. காவார் மடல் பெண்ணை அன்றில் அறிகுறலும் ஏவாயின் ஊடு இயங்கும் எஃகின் கொடிதாலோ பூவார் மணங்கமழும் புல்லாணி கைதொழுதேன் பாவாய் இது நமக்கோர் பான்மையே ஆகாதே என்ற ஒரு அந்த அற்புதமான பாசுரம். இந்த விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பாசுரத்தினுடைய நேரடியான பொருள் முதலிலே பார்ப்போம். சோலையெங்கும் நிறைந்த மடல்களை உடைய பனை மரத்தில் உள்ள அன்றில் பறவையினுடைய தழுதழுத்த குரலும் அம்புபட்ட புண்வாயின் நடுவே செலுத்தப்பட்ட வேல் படையை காட்டிலும் கொடியதாயிருக்கிறது. ஐயோ, பூக்கள் மணங்கமழும் புல்லாணியை, திருப்புல்லாணியை நான் விரும்பி கைகூப்பி வணங்கினேன். தோழியே, இப்படி வருந்துவது, அதாவது அந்த பெருமானை விரும்பியுள்ள நமக்கு தொழிலாகிவிட்டதல்லவா என்பதுதான் இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருளாகும். தோழி, திருப்புல்லாணியை சென்று தொழுவோம் என்று ஆசைப்பட்டிருந்த நமக்கு துன்பப்படுவதே வேலையாக போய்விட்டதே, அல்லது துன்பப்படுவதே பலனாக போய்விட்டதே. எப்போதும் துயரத்துடன் இருப்பதே நமக்கு தொழிலாயிற்றே, இயல்பாகிவிட்டதே என்று வருந்தி கூறுகிறாள் பரகால நாயகி. தண்ணீர் தாகம் உள்ளவர்கள் தண்ணீர் பருகி களைப்பு தீர்ந்து போகட்டும் என்று வள்ளல்கள் தண்ணீர் பந்தல் வைக்கிறார்கள். அதை வழிபறிக்கும் கள்வர்கள் இருக்கிறார்கள், வழிப்பறி கள்வர்கள். அவர்கள் அங்கே வந்து தங்கிக் கொண்டு தண்ணீர் பந்தலிலே தங்கிக் கொண்டு வருகிறவர்களை வருத்துவது போல தலைவனை பிரிந்து வருந்துவோர் மடல் ஊர்ந்தாகிலும் பிழைத்து வாழ ஏற்படுத்திய பனந்தோப்பிலே அன்றில் பறவைகள் வந்து குடிபுகுந்து தழுதழுத்த குரலை கொண்டு அவையும் கொலை செய்கின்றனவே என்கிறாள் தலைவி. மடல் ஊர்தல். மடல் ஊர்தல் என்றால் என்ன?
தலைவனின் படத்தை எழுதி வைத்து அதனையே பார்த்து கொண்டு உணவும் உறக்கமும் இல்லாமல் பனை மட்டையை கையில் எடுத்துக்கொண்டு அதனால் உடம்பை அடித்து கொண்டு தலைவனின் இரக்கமின்மையை தெருவிலே சொல்லிக்கொண்டு திரிவது. பனங்கருக்கிலான குதிரை மீது ஏறிச் செல்வதும் உண்டு. அந்த பனம், அந்த மட்டை இருக்கிறது அல்லவா, அதில் கருக்கு என்று சொல்வார்கள். அவற்றை வைத்து ஒரு குதிரை மாதிரி ஏறிக்கொண்டு அது மேலே அமர்ந்து கொண்டு செல்வதும் உண்டு. மடல் ஊர்தலின் போது பனை மட்டையை கையில் எடுத்துக்கொண்டு அதனால் உடம்பிலே அடித்து கொண்டு தலைமயிரை விரித்து போட்டுக்கொண்டு, இன்ன பாவி என்னை காக்காமல் கைவிட்டான், அவன் கண்ணற்றவன், அவனை மிஞ்சிய கொடியவன் இல்லை, பல தலங்களிலும் அவன் எழுந்தருளி அடியாரை காக்கின்றான் என்பதும் ராம கிருஷ்ணாதி அவதாரங்களினால் பலரை காத்தான் என்பதெல்லாம் முழு பொய்யான பேச்சுக்கள் என்று எம்பெருமான் தானே இதெல்லாம் செய்தான் என்று தெருவெல்லாம் கதறிக்கொண்டு கேட்பவரெல்லாம் நடுங்கும்படியும் இறங்கும்படியும் திரிந்து உழல்வதே மடல் ஊர்தல். ஆகையால் இப்படிப்பட்ட மடல் ஊர்தலை செய்தாவது எம்பெருமானை அடையப் பெறுவோம் என்று கருதின பரகால நாயகி பனை மடல் கொள்வதற்காக, அந்த பனை மடல் எடுப்பதற்காக பனை மரத்தரையை செல்கிறாள். அங்கு அன்றிலின் அறிகுறலை கேட்டு வருந்தி இதனை கூறினாள் போலும். பனை மரத்து அந்த பனை மட்டை எடுப்பதற்காக செல்கிறாள். அங்கே சென்றால் அன்றிலின் அறிகுறல், அது தழுதழுத்த குரலில் அழுது கொண்டிருக்கிறது. அந்த குரலை கேட்டவுடன் வருந்தி இதனை சொல்கிறாள். அன்றில் என்பது ஒரு பறவை. அது பெரும்பாலும் பனைமரத்திலே வாழுமாம். அது எப்பொழுதும் ஆணும் பெண்ணும் இணைபிரியாது நிற்கும். ஒரு கணப்பொழுது ஒன்றை விட்டு ஒன்று பிரிந்தாலும் கூட அந்த துயரத்தை பொறுக்க மாட்டாமல் ஒன்றை ஒன்று 2-3 தரம் கத்தி கூவி அழைத்து அதன் பின்பும் தன் துணையை கூடாவிட்டால் உடனே இறந்துவிடும். இந்த பறவையை வடநூலார் கிரௌஞ்சம் என்று சொல்வார்களாம். ஆணும் பெண்ணுமான அந்த அன்றில் பறவைகள் இணை பிரியாமல் நெருங்கி ஒன்றோடொன்று வாயலகை கோத்து கொண்டு உறங்கும் பொழுது அந்த உறக்கத்தில் வாயலகு சிறிது நெகிழ்ந்த அளவிலே துயில் உணர்ந்து அந்த நெகிழ்ச்சியையும் பொறுக்க மாட்டாமல் மெலிந்து பெருங்குரலில் கத்துகின்ற மிக இரங்கத்தக்க அந்த சிறு குரல் அறிகுரல் பிரிவாற்றாமையை வளர்த்து விரகதாபம் உடையவர்களை மேலும் மேலும் வருத்தும். மடல் பெண்ணை கார் அன்றில் என்று கூட்ட வேண்டும். மடல் பெண்ணை கா ஆர் அன்றில் என்று கூட்ட வேண்டும். பனந்தோப்பு நிறைய அன்றிலாகவே இருக்கிறதே என்று வருந்துகிறாள். ஏவாய் ஏற்கனவே பார்த்தோம், அதனுடைய பொருள் பார்த்தோம். ஏ என்றால் அம்பு, ஏவா என்றால் அம்புபட்ட இடம். ஏற்கனவே அம்புபட்டு துடிக்கின்ற இடத்திலே சூலத்தையும் கொண்டு குத்துவது போல் இருக்கின்றதாம் இந்த அன்றிலின் அறிகுரல்.
பூவார் மணம் கமழும் புல்லாணி கைதொழுதேன் என்றது வணங்கினேன் என்று சாதாரணமாக சொல்லுவது போல அல்ல. உண்ண புகுந்தவன் சோற்றில் குற்றம் கண்டால் உண்டு பசி தீர முடியாத வயிற்றெரிச்சலாலே அழகாக உண்டோம், திருப்தியாக சாப்பிட்டோம் என்று சொல்வது போலே ஆகுமா. பாவாய், இது நமக்கு ஒரு பான்மையே ஆகாதே. உலகில் இன்ப துன்பங்கள் ஒரு சேர நீண்ட நேரம் இருக்க மாட்டா, மாறி மாறி வரும் என்று சொல்வார்கள். ஆனால் ஒரே வழியாக துன்பப்படுவதே நமக்கு இயல்பாகி போய்விட்டது, வேலையாகி போய்விட்டது போலும் என்று வருந்துகிறாள் பரகால நாயகி. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். கா ஆர் மடல் பெண்ணை அன்றில் அறிகுறலும். என்னை துன்புறுத்துவதற்கு தாய்மார்களுடைய நன்மை பயக்கும் சொற்கள் போதாதோ? இதுவும் வேண்டுமோ? அன்றில் அறிகுறலும், அன்றில் இணைகளுடைய கலவியின் இடை தோன்றும் தழுதழுத்த பேச்சு என்னலாம். அன்றின் அறிகுறலும். என்னுடைய நெஞ்சுக்கு ஒரு ஈர்வாளாம் என் செய்வேன் என்று பெரிய திருமுடலிலே இதே திருமங்கையாழ்வார் கூறுவது போல என்னுடைய உயிரை அறிகின்ற அன்றிலின் குரல் என்றும் பொருள் செய்யலாம். என் உயிரையே அறுக்கிறது இந்த குரல். காவார் மடல் பெண்ணை அன்றில், அன்றின் ஒன்றன் குரலே என்னால் பொறுக்க, ஒரு அன்றின் குரலே என்னால் பொறுக்க முடியாமல் இருக்கும்போது சோலை முழுவதும் அன்றிலாகவே உள்ளன என்று கா ஆர் அன்றில் என்று கூட்டியும் பொருள் செய்யலாம். கா ஆர் மடல் பெண்ணை, ஒரு மடலே சோலை எங்கும் பரவியுள்ளது, அத்தகைய மடல்கள் பலவற்றை உடைய பனை என்று பொருள் செய்யலாம். சோலையிலே எங்கும் பரவிய பனை மடல் என்றும், சோலையிலே எங்கும் பரவியிருக்கும் அன்றில் என்றும் இரண்டு வகை அந்த ஆர் கா ஆர் விகுதியை எங்கு போடுகிறோமோ அதுக்கு தகுந்தபடி பொருள் செய்து கொள்ளலாம். இது எப்படி என்றால், இலங்கை முழுவதும் அரக்கர் என்பது போல, இலங்கை முழுவதும் அரக்கர், கா முழுவதும் பெண்ணை மடல், கா முழுவதும் அன்றில் என்ற பொருளில் வந்திருக்கிறது. அற உணர்வுடையவர்கள் வைத்த தண்ணீர் பந்தலிலே வழிப்போக்கர் கள்வர்கள் வந்து ஒதுங்குவது போல தனிமை துயரம் பொறுக்க மாட்டாத தலைவர் தலைவியர் மடல் எடுத்தாவது தம் எண்ணத்தை நிறைவேற்றி கொண்டு வாழ்க என்று நடப்பட்ட பனையிலே அன்றில் வந்து குடிபுகுந்தது. புகழடைதலும் பயன் தராத வழி பயன்படுவதே மடல் ஏறுதல் என்று சொல்லப்படுகிறது. புகழடைந்தாலும் கூட அது பயன் தராத போது அப்போது இந்த மடல் ஏறுதல் பயன் தரும்.
அவன் தன் தனித்தன்மைக்கு, அவனுடைய தன் சொரூபத்துக்கு ஏற்ப தான் பிரிந்த தலைவியை மீண்டும் வந்து கூடாவிட்டால் தலைவி தன் தனித்தன்மையை அழித்து கொண்டாவது, அவளுடைய தனி சொரூபத்தை அழித்து கொண்டாவது அவனை சென்றடைய முயற்சி செய்வாள் அல்லவா? அதுதான், அதற்குத்தான் இந்த மடலூர்தல். ஏவாயினூடு இயங்கும் காவார் மலர் காவார் மடல் பெண்ணை ஏவாயினூடு இயங்கும். உடம்பு முழுவதும் மன்மத அம்புகளால் புண்பட்டு கிடக்கிறது. தலைவி சொல்கிறாள் பரகால நாயகி, உடம்பு முழுவதும் மன்மதன் அம்புகளால் புண்பட்டு கிடக்கிறது. முருகன் கைவேல், பரசுராமன் கையம்பு இவற்றாலே துளைக்கப்பட்ட மலைகளிலே பறவைகள் உலவுவது போல அன்றிலின் குரல் காமன் அம்பு தைத்த அம்புவாய்களை புதுப்புண் செய்து கொண்டே போகிறது. எஃகின் கொடிதாலோ, எஃகு எஃகு என்றால் அந்த இரும்பு இருக்கிறது அல்லவா, இரும்பின் இலை, எஃகின் இலை போல, அதாவது வேல் அல்லது ஈட்டி என்று சொல்லலாம். எஃகின் இலையை காட்டிலும் என்றும் எஃகின் இலை போல என்றும் இரண்டு வகையாகவும் பொருள் செய்யலாம். அந்த அன்றில் குரலை பொறுத்து கொள்ளும் போது வேல்பட்ட இடத்தில் ஏற்பட்ட புதுப்புண்ணை பொறுத்து கொள்வது போன்ற துன்பம் ஏற்படுகிறது. பொதுவாக இந்த உலகத்தீயை விட நரகத்தீ கொடியதல்லவா? பூவார் மணம் கமழும் புல்லாணி கைதொழுதேன். பரிமளம் இன்பம் தரும் மணம் இன்பம் தரும் இடம் தேடி போக அழகாக ஆசைப்பட்டேன். எனக்கு பகையாக உள்ள என் இப்பொழுதைய இருப்பிடத்தை விடுத்து எனக்கு சென்றடையத்தக்க இடத்திற்கு போய் சேர அழகாக திட்டமிட்டேன் என்கிறாள். பூவார் மணம் கமழும் புல்லாணி கைதொழுதேன். பாவாய் மரப்பாவை போன்று உணர்ச்சியற்றிருக்கும் தோழியே என்று அழைக்கிறாள். பாவாய் என்றால் அந்த மரப்பாவை என்று சொல்லுவார் அல்லவா, அதுதான் பாவா. அதுபோல உணர்ச்சியற்று இருக்கிறாயே, நீ ஒன்றும் கண்டு கொள்ளவே மாட்டேங்கிறாயே என்று தோழியை விழிக்கிறாள். பாவாய். இவள் தன்னிலை இழந்திருப்பதனை பார்த்த தோழி தானும் தன்னிலை இழந்து இவள் தெளிவிக்க வேண்டிய நிலையிலும் இருக்கிறாளாம். அதனால் மரப்பாவை போன்று இருக்கிறாயே என்று சொல்கிறாள். யாமுடை துணை என்னும் தோழிமாறும் எம்மில் முன் அவனுக்கு மாய்வராலோ என்று திருவாய்மொழியிலே இதையே சொல்லுவார் நம்மாழ்வார். தோழி என்ற பெயர் ஒன்று மட்டுமே இருக்கிறது. மற்ற உணர்வுகள் செயல்கள் எதுவும் அவளிடம் இப்போது இல்லை. தலைவன் பிரிந்து போய்விட்டானே என்ற துயரம் மட்டுமே தலைவிக்கு இருக்கிறது. தலைவி வருந்துவாளே, தலைவி வருந்துகிறாளே, தலைவன் இன்னும் வரவில்லையே என்று இரண்டு பக்கம் உள்ள துயரங்களும் தோழிக்கு இருக்கின்றன. அதனாலே தோழியின் மனநிலை சொல்லால் விளக்கப்படும் நிலையும் கடந்த ஒன்று. தலைவனை பிரிந்த இந்த இடத்திலும் இருக்க பிடிக்கவில்லை, சென்றடைய வேண்டிய தலைவன் இருக்கும் இடத்திற்கும் போக முடியவில்லை. ஏதாவது பேசிக்கொண்டிருப்போம் என்றால் பேச்சு துணையான தோழியும் தன்னிலை மறந்து கிடக்கிறாள்.
பிரிந்து துன்பப்படும் போது தலைவிக்கு வரும் துயரம் தோழிக்கும் வரும் அல்லவா? இது நமக்கோர் பான்மையே ஆகாதே. மாறி மாறி வரும் நிலையை விட்டு இப்படி பிரிவினால் வருந்துவது நமக்கு இயல்பாகி போயிற்று. நித்திய சூரிகள் நாள்தோறும் இறைவனை பிரியாமல் அவனை அனுபவிக்கிறார்கள். இந்த உலகில் இருப்பவர்கள் உலகியல் பொருள்களிலே, அதாவது இந்த உலகின் விஷயாந்தரங்களிலே ஈடுபட்டு அமைதியாக இருக்கிறார்கள். நித்திய சூர்களைப் போன்ற நித்திய அனுபவமும் இல்லாமல், உலகில் உள்ளவர்களைப் போல் வேற்று பொருளில் ஈடுபாடும் இல்லாமல் எம்பெருமானை பிரிந்து அவனையே நினைத்து வருந்தும் நமக்கு நித்திய விபூதி, லீலா விபூதி இந்த இரண்டின் அனுபவமும் இல்லாத புது அனுபவத்தை உடைய மூன்றாம் விபூதியை படைத்து அதில் நம்மை இருக்கச் செய்து துன்புறுத்துகிறான் போலும் என்கிறாள் பரகால நாயகி. பிரிதல் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த ஆழ்வாராகிய தலைவி பரகால நாயகி. நாயகி பாவனையிலே ஆழ்வார் இந்த அளவுக்கு பாடியிருக்கிறார் இந்த பாசுரத்திலே. விரகதாபம் அதிகப்படுத்துகிறது, நானே நொந்து போயிருக்கிறேன், மன்மத நம்புகள் என்னை குத்தி காயப்படுத்தி இருக்கின்றன, அந்த காயத்திலே ஈட்டி சொருகுவது போல இந்த அன்றில் பறவையின் அழுகுரல், தழுதழுத்த குரல் இருக்கிறது, என்னை கொல்கிறது, என்னை மேலும் துன்பப்படுத்துகிறது. இப்படி வருந்துவதே நமக்கு தொழிலாகி போய்விட்டதே என்று சொல்கிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. பாசுரத்தை மீண்டும் ஒருமுறை அன்வயிக்கலாம். காவார் மடல் பெண்ணை அன்றில் அறிகுறலும், கா ஆர் மடல் பெண்ணை அன்றில் அறிகுறலும், ஏவாயினூடு இயங்கும் எஃகின் கொடிதாலோ, பூ ஆர் மணம் கமழும் புல்லாணி கைதொழுதேன், பாவாய் இது நமக்கு ஓர் பான்மையே ஆகாதே. இந்த ஆல் ஓ என்பதெல்லாம் அசை பொருள்கள், இலக்கண ஆர்வலருக்காக இது சொல்கிறேன். கொடிது கொடிது ஆலோ, கொடிது ஆல் ஓ கொடிதாலோ என்று வருகிறது. கா ஆர் மடல் பெண்ணை அன்றில் அறிகுறலும் ஏவாயின் ஊடு இயங்கும் எஃகின் கொடிதாலோ, பூவார் மணங்கமழும் புல்லாணி கைதொழுதேன், பாவாய் இது நமக்கோர் பான்மையே ஆகாதே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருப்புல்லாணி எம்பெருமான் ஆதி ஜெகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.